மேடம் கூட நடிச்சிருப்பீங்க படையப்பால. அடுத்த ரம்யா கிருஷ்ணன் இவங்க தான் பாத்துங்க. சிவவாங்கி திரைப்பட நடிகர், பிதா படத்தின் நடிகர் ஆதேஷ் பாலா.
சிவன் எங்களுடைய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய அனுமோகன் அவர்களை கௌரவிக்கின்றோம். தொடர்ந்து T Praveen action reaction. Praveen P action reaction. Naveen Panneerselvam அவர்கள் சாலை வணிக இயக்குனர் அரவிந்த் ராஜா அவர்களும் திருமிகு அன்மோகன் அவர்களும் இணைந்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறார்கள். எல்லா கட்டபொம்மன் கலைஞரிடம் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றார். தொடர்ந்து சட்டவேங்கை திரு பரத்குமார் பி LLB அவர்களை கௌரவிக்கின்றோம்.
குட்டி hero Darshith. Darshith master Darshith. AVM Sadasivam dubbing AVM Sadasivam அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் வீர கட்டபொம்மன் அவர்களை கௌரவிக்கின்றோம். படத்தினுடைய பிதா படத்தினுடைய தயாரிப்பாளர் அன்பர்ந்து டாக்டர் காஞ்சிமுத்து பொதுச் செயலாளர் தலைமைச் செயலாளர் வாழ்த்துகிறோம்.
அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய
மேடையில் வீற்றிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் அன்பு வணக்கங்கள். நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் இணைந்து இந்த பிதா படத்தின் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சுகன் அவர்களை எனக்கு நீண்ட நாட்களாக தெரியும். ஆனால் எனக்கு தெரிவதற்கு முன்னாலேயே நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் பன்னீர்செல்வம் அண்ணனுக்கு தெரிந்திருக்கிறது. ஏனென்றால் சுகன் அவர்களை முதல் முதல் மேடையிலே அழைத்து பாராட்டியவர் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்கள். அவர்கள் கையாலேயே இன்று இந்த சிறந்த நிகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் போது அவருடைய கலை உள்ளத்தை, அவர் செய்து கொண்டிருக்கும் கலை தொண்டை, ஏன்னா அந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிறதுனால தான் எங்களை போன்ற கலைஞர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது நிச்சயம். நீங்க கை தட்டும் போது தான் நாங்க வாழ்வோம், நாங்க சந்தோஷப்படுவோம், போராடுவோம் கைத்தட்டலுக்காக. அப்படி பாராட்டி கொண்டிருக்கும் அண்ணன் நவீன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அந்த குழு அற்புதமான ஒரு, அவங்கெல்லாம் எப்படி வந்து அவரோட சேர்ந்தாங்கன்னு தெரியல, அத்தனை கால உழைப்பு அது. அவ்வளவு அற்புதமான ஒரு நண்பர் குழுவை அவர் வைத்திருக்கின்றார். யார் என்ன கேட்டகரி, நான் இந்த வேலை தான் செய்வேன், நான் அந்த வேலை தான் செய்வேன்னு சொல்லாம எல்லாரும் வேலைக்காரர்களாகவும் இருப்பார்கள், எல்லாரும் எஜமானர்களாகவும் இருப்பார்கள். அதுதான் நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ். அவருக்கு இந்த நல்ல நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம பிதா படத்தின் தயாரிப்பாளர் அவர் நிச்சயமா வந்து தொடர்ந்து தயாரிக்கலாம். ஏன்னா அன்பு செல்வன் அண்ணன் சொன்ன மாதிரி இந்த படத்தின் பட்ஜெட் வந்து 100 கோடி இல்லை, 200 கோடி இல்லை. ஆனால் அந்த படங்களோடு மோதி இந்த படமும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ஒரு இயக்குனராக உண்மையிலேயே நான் பெருமைப்படுகின்றேன். இதை பத்தி என்னிட்ட வந்து அவர் சொன்னார், 23 மணி நேரம் 23 நிமிஷம், 24 மணி நேரம் கூட சொல்லாத, ஒரு நாள் கூட சொல்லல, 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல இந்த படத்தை எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னப்ப உண்மையிலே நான் கொஞ்சம் விளையாட்டா தான் நினைச்சேன். நான் ஏன்னா நிறைய நாங்களாம் வந்து ஒரு சீனை ஒரு நாள் கூட எடுத்திருக்கேன். நான் இப்போ ஸ்பீடாயிட்டேன், ஒரு சீனை ஒரு நாள்ல கூட எடுத்திருக்கோம். ஆனா அந்த ஒரு நாள்ல ஒரு முழு படத்தையே எடுப்பேன்னு சொல்றாரே அப்படின்னு நினைச்சு நான் கொஞ்சம் வியந்தேன். ஆனா அந்த படத்தை அவர் முடிச்சு காட்டும் போது உண்மையிலேயே, அதாவது வந்து 20 மணி நேரம், 24 மணி நேரம், 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல இப்படி ஒரு படத்தை செய்திருக்கிறார் என்றால் இயக்குனர் சுகனுக்கு நிச்சயமா நம்ம எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டலோட நம்ம பாராட்ட சொல்லணும்.
அடுத்து நம்ம இளைய கட்டபொம்மன் சார், இந்த மாதிரி எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் வந்து கட்டபொம்மனோட வாரிசு, கட்டபொம்மன் ஃபேமிலியோட கட்டபொம்மனோட வாரிசு அவரு. அந்த வீரத்தோட எல்லா இடத்துக்கும் கிளம்பி வந்து எல்லாரையும் வந்து வாழ்த்திட்டு இருப்பாரு. அடுத்து நண்பன் ஆதேஷ் பாலா, அவங்க அப்பா நடிகர் சிவராமன், அவருடைய வார்ப்பு இவர் நம்ம ஆதேஷ் பாலா. இந்த படம் நீங்க படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆதேஷ் பாலாவுக்கு நிச்சயமா அடுத்த படிக்கட்டு. ஆதேஷ் பாலாவுக்கும் சரி, அவர் கூட சேர்ந்து நடிச்சிருந்த சாம்ஸ், மேரிஸ் ராஜா, நம்ம பரத், rahane எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த படத்திற்கு இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியை நடத்த, அது இந்த அரங்கு நிறைந்த கூட்டத்தை பார்க்கும்போது இதே இடத்துல கூட்டமே இல்லாம சேர்ட்டெல்லாம் பேசியிருக்கோம் நாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுடைய இந்த கலைப்பணி மிகப்பெரிய அளவிற்கு தொடர வேண்டும். சுகன் இன்னும் பல சாதனைகளை செய்ய வேண்டும். அதுக்குதான் அற்புதமா ப்ரொடியூசர் அடுத்த படமும் கொடுத்துட்டாரு, அதுக்கு அடுத்த படமும் கொடுத்துட்டாரு, வரிசையா பண்ணிட்டு இருக்காரு. இந்த கலைப்பணி மீண்டும் தொடர வேண்டும். அன்பு செழியன் மாதிரி ஒரு நல்ல சிறிய படத்தை ஊக்குவிக்கக்கூடியவர்கள், நம்ம நவீன் பன்னீர் அண்ணன் மாதிரி அந்த படத்துக்கு பாராட்டு விழா நடத்தக்கூடியவர்கள்லாம் இருக்கும்போது தமிழ் திரை உலகம் நம்ம அனுமோகன் சார் சொன்ன மாதிரி என்னைக்குமே, அதான் இந்த டான்ஸ் அவங்க ஆடினாங்களா அவங்கள பத்தி நிச்சயமா ஒரு வார்த்தை சொல்லி ஆகணும். நாங்க வந்து டேக் டேக் டேக்குன்னு பல டேக் எடுப்போம். எந்த டேக்குமே இல்லாமல் அடுத்த டேக்கே தேவையில்லாம அவ்வளவு அற்புதமா முகபாவங்களும் சரி நடன அசைவுகளும் சரி மிகவும் அற்புதமா செஞ்சிருந்தாங்க. சுகன்ட்ட இப்படி ஒரு பின்புலம் இருக்குங்கிறது உண்மையிலேயே அவருக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய பலம். கூடிய சீக்கிரம் அவர்கிட்ட நம்ம ஒரு நல்ல டான்ஸ் படத்தையும் எதிர்பார்க்கலாம். இந்த நல்ல நேரத்திலே தந்த இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி, தமிழ் திரையுலகம் உங்களை போன்ற கலைஞர்களின் பாராட்டுகளால் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் செழித்து வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு வேதகிரி அவர்கள்.
முதல்ல நவீன் ஃபைனான்ஸ் அவங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது கலைஞர்களை சிறப்பிக்க வேண்டும், வளரும் கலைஞர்களும் சரி வளர்ந்த கலைஞர்களும் சரி சிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு முயற்சியில் இத்தனை வருஷமா சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் கை தட்டியே ஆகணும். ஏன்னா இந்த ஆசை இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எல்லாருக்குமே வராது. பட் பல வருஷமா திரைத்துறையை சார்ந்தவர்கள் மற்ற துறையை சார்ந்தவர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர்களை பாராட்டி விருது வழங்குவது என்பது ஒரு மிகச்சிறந்த செயல். இங்கே பிதா படத்தினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர், அது சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் சாருக்கு ஒன்று சொல்கிறேன், எப்பவுமே மாதா பிதா குரு தெய்வம். இவர் எடுத்தோடனே செகண்ட் ஸ்டெப் போயிருக்காரு, பிதாவுக்கு போயிருக்காரு. அநேகமாக அடுத்தது மாதாவை எடுப்பார், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் தெய்வன்ற படம் கண்டினியூவாக எடுக்கணும். ஏன்னா அதே லைனில் வந்தால் இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும். பிதா படத்துடைய தயாரிப்பாளர், இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இங்கே இந்த டான்ஸ் வந்து நான் இன்னைக்கு தான் பார்த்தேன், இது ஸ்டார் அபிநயா. அதில் உண்மையிலே சொல்றேன், எனக்காக ஒரு தடவை கை தட்டுங்க. அந்த சின்ன குழந்தைகள், இப்பெல்லாம் குழந்தைங்க படிக்கிறாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் இந்த மாதிரி டான்ஸும் பாட்டு அடேங்க அப்பா, நான் உண்மையிலே வியந்துட்டேன். பெரியவங்க ஆடுறது வேற, ஆனால் சின்ன குழந்தைங்க ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் மைண்டில் வச்சுக்கிட்டு கண்டினியூவாக ஒரு 5 நிமிஷம் ஆடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நாங்கெல்லாம் ஒரு சாங், அரவிந்தராஜ் சார்களை தெரியும், நாங்கெல்லாம் ஒரு சாங் எடுக்கும் பொழுது தாத்தை அவ்வளோதான் கட்டு, தரத்தை கட்டு, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 200-300 ஷார்ட்ஸ் எல்லாம் எடுப்போம். 6 நிமிஷம் ஒரு பாட்டுக்கு அவ்வளவு கட் பண்ணி 3 நாள் 4 நாள் எடுப்போம். ஆனால் 6 நிமிடம் கண்டினியூவாக ஒரு ஆடி அந்த குழந்தைகளை உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். ஏன்னா அந்த ரிதம் சென்ஸோட ஸ்டெப்ஸு மாறாம உண்மையிலே பாராட்டணும். அப்புறம் இந்த குரூப்பில் இருக்கிறவங்கள ரொம்ப ரொம்ப பாராட்டணும். காரணம் வந்து இதில் இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டுக்கு ஆடுறாங்க. ஒரு பாட்டுக்கு என்ன மூமெண்ட்டுங்கிறது மைண்ட்ல வச்சுக்கிட்டு 10 பாட்டுக்கு ஆடுறது சாதாரண விஷயம் இல்லை. அவர்களுக்கு மாபெரும் கைதட்டல். நல்லா வளரும் கலைஞர்கள் நிச்சயமா வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு மட்டுமே. அது நீங்க எந்த தொழில் இருந்தாலும் சரி, மனித நேயத்தோடு நல்ல எண்ணங்களோடு வாழுங்கள். நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே நிச்சயமா வெற்றி அடைவோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள், வணக்கம்.